Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் பிப்ரவரி மாத ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் லூக்கா ஒன்று பதிமூன்று. பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு ஆசீர்வாதமான ஜீவ அப்பம் பாருங்கள். இந்த நாளிலே கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து பயப்படாதே என்று சொல்வதோடு மட்டுமல்லாமல் உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது என்று இன்றைய நாளிலே உறுதிப்படுத்தியிருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மை வழிநடத்த அவர் வல்லவராய் இருக்கின்றார். கடந்த மாதம் முழுவதும் கண்ணின் கருவிழி போல பாதுகாத்த தேவன் இந்த மாதத்திலும் நம்மை கரம் பிடித்து வழிநடத்த அவர் ஆவலாய் இருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் கர்த்தரிடம் நாம் விண்ணப்பித்து ஜெபித்து நமது இருதயத்தின் விருப்பத்தை எடுத்து சொல்லும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் அவைகளை கேட்டறிந்து அவருடைய தயவுள்ள சித்தத்தின்படி நம் வாழ்க்கையிலே பல ஆசீர்வாதங்களை தந்தருள்கின்றார். அது மட்டுமல்ல, எபேசியர் மூன்று இருபதின் படி நாம் நினைப்பதற்கும் எதிர்பார்ப்பதற்கும் மிகவும் அதிகமாய் செய்ய வல்லவராய் இருக்கின்றார். அவருக்கே என்றென்றும் துதியும் கனமும் மகிமையும் உண்டாகட்டும். எனக்கு பிரியமானவர்களே, எந்த காரியத்தை குறித்தும் பயப்படாமல் இருக்கும்படியாக இன்று கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார். அது மட்டுமல்ல, நம் வாழ்க்கையிலே பல நிகழ்வுகள் இன்னும் நிகழாமல் தாமதித்து கொண்டிருக்கலாம். ஒருவேளை படித்து முடித்துவிட்டு வேலை வாய்ப்பிற்காக காத்து கொண்டிருக்கலாம், அல்லது திருமணத்திற்காக நின்று கொண்டிருக்கலாம், குழந்தை பேற்றிற்காக ஏங்கி கொண்டிருக்கலாம், கடன் பிரச்சனை தீர ஜெபித்து கொண்டிருக்கலாம், சொல்லொணா வியாதியிலிருந்து விடுதலை பெற கர்த்தரை நோக்கி மன்றாடி கொண்டிருக்கலாம். எப்படிப்பட்ட விண்ணப்பமாக இருந்தாலும் பயப்படாமல் கர்த்தரை நோக்கி நாம் விண்ணப்பிக்கும் பொழுது நிச்சயமாகவே அவர் நமது விண்ணப்பத்தின் சத்தங்களை கேட்டு அவர் நமக்கு பதில் தர வல்லவராய் இருக்கின்றார். எரேமியா முப்பத்தி மூன்று மூன்றின் படி, என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது உனக்கு அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை அறிவிப்பேன் என்று சொன்ன கர்த்தர் இப்படியாகவே நம்மை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டுள்ளார். இந்த மாதம் முழுவதையும் நம்மை பாதுகாத்து வழிநடத்த வல்லவராய் இருக்கின்றார். அவரையே சார்ந்து வாழ பழகி கொள்வோம். கடந்த மாதம் முழுவதும் காத்து வழிநடத்தின கர்த்தர் இந்த மாதத்திலே நம்மை பார்த்து சொல்லுகின்ற இந்த ஜீவ அப்பத்தை உட்கொண்டு ஆன்மீக பலம் பெற்று அவரிலே திடமாயிருந்து அவர் நம்மை ஸ்திரப்படுத்தி திடப்படுத்தி ஆசீர்வதித்து வழி நடத்த நம் வாழ்க்கையை அவரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா?
அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய மாதத்திற்காக நன்றி கர்த்தாவே. நாங்கள் எங்களை தாழ்த்தி உம் கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் எங்கள் சமூகத்தையும் எங்கள் நாட்டையும் உம்முடைய தூய திரு கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். ஆம் கர்த்தாவே, இன்று நீர் எங்களை பார்த்து பயப்படாதே என்று சொன்னவர், அப்படியாகவே ஆண்டவரே எங்கள் தேசத்தை பார்த்தும் பயப்படாதே என்று சொல்லியிருக்கிறீர். ஆம் ராஜா, எங்கள் இந்திய தேசத்திற்காய் விசேஷமாய் ஜெபிக்கிறோம். தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிக்கூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இப்படிப்பட்ட வாக்கு தத்தங்களை நாங்கள் சுதந்தரித்து கொள்ள கிருபை பாராட்டும். தேசம் செழிப்பாய் இருக்க கிருபை தருவீராக. அது மட்டுமல்ல, அன்று சகரியாவுக்கு தூதன் தோன்றி சொன்ன அதே விண்ணப்பத்தை எங்களுக்கு இன்று கர்த்தாவே நீர் தந்ததற்காக நன்றி அப்பா. உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. ஹல்லேலூயா. எங்களுடைய விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுவீராக. எங்களுடைய வாழ்க்கையிலே இன்னும் பல ஆசீர்வாதங்களை தந்து உம்முடைய பிள்ளைகளாக்கி உயர்த்தியருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இதற்கு தடைகளாக இருக்கின்ற பல காரியங்கள், எங்கள் பாவங்கள், குற்றங்கள், மீறுதல்கள், உமக்கு பிரியமில்லாதவைகள் நாங்கள் செய்திருந்தால் மீண்டும் ஒரு விசை எங்களை மன்னித்து எங்களை தயவாய் அன்பு கூர்ந்து எங்களை நீர் தெரிந்து கொண்டு தாயின் கருவிலே உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரே, நன்றி அப்பா. அப்படியாக இந்த நாளிலே எங்கள் மீது தயவாய் இறங்கும், எங்கள் விண்ணப்பங்களை கேட்டு பதில் தந்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆயினும் கர்த்தாவே, எங்கள் சித்தமல்ல உமது தயவுள்ள சித்தம் எங்கள் வாழ்விலே நடைபெற இம்மட்டும் எங்களை காத்து வழிநடத்தினீர். இனியும் எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all. Have a blessed February month.